வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூரில் ஆறு கோடியே தொண்ணூறு லட்சங்கள் செலவில் ஸ்மார்ட் கிளாஸ் பள்ளிக் கட்டிடம் திறப்பு மற்றும் பல்நோக்கு கட்டிடங்களுக்கு அடிக்கல் நாட்டினார் கலாநிதி வீராசாமி எம்பி. பெருநகர சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலம் வார்டு பதினொன்னுக்கு உட்பட்ட பூங்கா நகரில் காமராஜர் துறைமுகத்தின் சமூக பொறுப்பு நிதி மற்றும் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் ரூபாய் ஐந்து கோடி மதிப்பீட்டில் பல்நோக்கு கட்டிடம் கட்டும் பணிக்கு இன்று ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை திருவொற்றியூர் மண்டல அலுவலகம் அருகில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, திருவொற்றியூர் மண்டல அலுவலர் மகேஷ் பாபு ஆகியோர் முன்னிலையில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அடிக்கல் நாட்டினார். தொடர்ந்து வார்டு பத்துக்கு உட்பட்ட வடக்கு மாட வீதியில் உள்ள சென்னை மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் Indian Oil Corporation Limited I O C L நிறுவனத்தின் சமூக பொறுப்பு நிதியின் கீழ் தொகுதிக்கு உட்பட்ட மாநகராட்சி பள்ளி மற்றும் அரசு மேல்நிலைப் பள்ளிகள் என பதினேழு பள்ளிக்கூடங்களுக்கு நாற்பது வகுப்பறைகளுக்கு நவீன தொழில்நுட்பத்துடன் கூடிய ஸ்மார்ட் கிளாஸ் திட்டத்தை மாணவர்கள் பயன்பாட்டிற்கு திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, திருவொற்றியூர் மண்டல அலுவலர் மகேஷ் பாபு மற்றும் Indian Oil Corporation D G M H R Kalaivanan முன்னிலையில் துவக்கி வைத்தார் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி. தொடர்ந்து வார்டு மூன்றுக்கு உட்பட்ட அன்னை சிவகாமி நகரில் காமராஜர் துறைமுகத்தின் சமூக பொறுப்பு நிதி மற்றும் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட புதிய மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி வகுப்பறைகளை திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர், திருவொற்றியூர் மண்டல குழு தலைவர் திமு தனியரசு, திருவொற்றியூர் மண்டல அலுவலர் மகேஷ் பாபு மற்றும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி திமுக செயலாளர் வழக்கறிஞர் வைமா அருள்தாசன், மூணாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் தமிழரசன் என்கின்ற தம்பையா முன்னிலையில் ரிப்பன் வெட்டி குத்து விளக்கை ஏற்றி வைத்து திறந்து வைத்தார் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி. இந்நிகழ்ச்சியில் அப்பள்ளி மாணவியர்களின் கலை நிகழ்ச்சியாக பரதநாட்டியம் ஆடினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து அப்பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு மதிய உணவாக அசைவ பிரியாணி பரிமாறினார்கள். இந்நிகழ்வில் வட்ட கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாநிலம், மாவட்டம், பகுதி கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.